வணக்கம். இன்னைக்கு நாம வந்து இஸ்ரேல் ஈரான் மோதல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். குறிப்பா முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்போட சில லேட்டஸ்ட் ரியாக்ஷன்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? ட்ரம்ப் ஏன் அவ்ளோ கோவமா, அதுவும் தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாருன்னு?
ஹம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் இந்த மாதிரி இன்டர்நேஷனல் மீடியா முன்னாடி இவ்ளோ ஓப்பனா கோவப்படுறது, கெட்ட வார்த்தை யூஸ் பண்றதெல்லாம்.
Really unhappy if Israel's going out this morning because of one rocket that didn't land, that was shot, perhaps by mistake, that didn't land. I'm not happy about that. You know what? We have we basically have two countries that have been fighting so long and so hard that they don't know what they're doing. Do you understand that?
அதாவது இஸ்ரேலும் ஈரானும் அவர் சொன்னல கேட்கல. அவர் ஒரு போர் நிறுத்தம் அனௌன்ஸ் பண்ணாரு, ஆனா ரெண்டு பேரும் அதை மதிக்கல. அதுதான் மெயின் காரணம்னு சொல்றாங்க.
அவர் ட்விட்டர்ல கூட பார்த்தேன், எல்லா கேப்ஸ்ல "Israel, do not drop those bombs", அப்புறம் "Ceasefire is in effect" அப்படின்லாம் போட்டிருந்தாரு.
அது அவரோட ஃப்ரஸ்ட்ரேஷனை நல்லாவே காட்டுது. நிலைமை அவர் கையை மீறி போகுதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
அப்போ அவர் சொன்ன போர் நிறுத்தம் டோட்டலா ஃபெயில் ஆயிடுச்சு.
ரெண்டு சைடும் தாக்குதலை தொடர்ந்தாங்க. இது வந்து வெறும் அந்த போர் நிறுத்தம் பத்தி மட்டும் இல்ல. அமெரிக்கா, இஸ்ரேல் இவங்களோட பெரிய பிளானே வந்து ஈரான்ல ஆட்சி மாற்றம் கொண்டு வரணுங்கிறது தான். பாகிஸ்தான்ல, சிரியால செஞ்ச மாதிரி.
ஆனா அது நடக்கலையா?
அதுதான் இல்ல, அது நடக்கல. ஈரான் வந்து தாக்குதலை தாங்கி நின்னுட்டாங்க. அவங்க நியூக்ளியர் ப்ரோக்ராம் பெரிய பாதிப்பு இல்ல, சீக்கிரம் சரி பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. இது வந்து அமெரிக்காவோட பிளானுக்கு பெரிய அடி.
அப்போ இந்த ஆட்சி மாற்ற முயற்சி தோல்வி அடைஞ்சதும் ட்ரம்போட கோபத்துக்கு ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா?
தன்னோட கண்ட்ரோல்ல இல்ல, நினைச்சது நடக்கலங்கிற கோபம்.
இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் பத்தி பேசும்போது ஈரான் மீடியா ஒரு சந்தேகம் எழுப்புறதா சொல்றாங்களே, விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டது பத்தி.
அவங்களோட பதினாலு அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டதுக்கு பின்னாடி ஐஏஇஏ, அதாவது இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இருக்குல்ல, அவங்க கிட்ட இருக்கிற டேட்டாவை இஸ்ரேலுக்கு யாரோ லீக் பண்ணிருக்கலாம்னு ஈரான் சந்தேகப்படுறாங்க.
இது உண்மையா இருந்தா அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். ஒரு சர்வதேச அமைப்போட நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாகும். மத்த நாடுகளுக்கும் இது ஒரு வார்னிங் மாதிரி.
இந்த சமயத்துல தான் ரஷ்யாவோட முன்னாள் அதிபர் மெத்வதேவ் வேற பேசியிருக்காரு.
அவர் வந்து ஈரான் நியூக்ளியர் வெப்பன் வாங்கிக்கலாம், மத்த நாடுகள் அதுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்குன்னு சொன்னாரு.
ம்
இது டென்ஷனே இன்னும் அதிகமாக்குச்சு.
அதுக்கு ட்ரம்ப் எப்படி ரியாக்ட் பண்ணாரு?
ரொம்ப கோவமா அமெரிக்க நியூக்ளியர் சப்மரின்ஸ காட்டி ரஷ்யாவை மிரட்டினாரு. ஆனா மெத்வதேவ் வந்து திரும்பவும் அதே சொன்னாரு. அப்போ நிலைமை இன்னும் சிக்கலாகுது.
இதுக்கு நடுவுல ட்ரம்போட இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முரணா இருக்கு.
என்னது அது?
முன்னாடி வந்து ஈரான் கிட்ட இருந்து யாரும் எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு எல்லா நாடுகளையும் தடுத்தார் இல்லையா?
ஆமா.
இப்போ வந்து சீனா வேணும்னா ஈரான் கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கிக்கலாம்னு சொல்றானா.
இது என்ன குழப்பமா இருக்கு?
இது அவரோட நிலைப்பாடு எவ்வளவு ஸ்திரமற்றதா இருக்கு, ஒருவேளை நிலைமை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம இருக்கிறாரான்னு கேள்வி எழுப்புதுன்னு அந்த அனாலிசிஸ் சொல்லுது.
அப்போ மொத்தத்துல பார்த்தா நிலைமை ரொம்பவே டென்ஷனா கணிக்க முடியாத மாதிரி இருக்கு. ட்ரம்போட இந்த மாதிரி பேச்சுகள், நடவடிக்கைகள், அப்புறம் இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்றது.
ஆமா, அதோட அந்த நியூக்ளியர் கவலைகள், ரஷ்யா மாதிரி நாடுகள் உள்ள வர்றது, இதெல்லாம் சேர்ந்து உலக அமைதிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு.
நம்ம கேட்பவர்களுக்கான ஒரு சிந்தனை. அதாவது ஈரானோட அணு திட்டத்தை தடுக்கவோ இல்ல அங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரவோ இப்போ இருக்கிற முயற்சிகள் வேலை செய்யலன்னு தெரியுது. இந்த மாதிரி ஒரு டேஞ்சரான இழுபறி நிலைமையில சம்பந்தப்பட்ட நாடுகளான ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா, ரஷ்யா அடுத்து என்ன மாதிரியான நம்ம எதிர்பார்க்காத, கணிக்க முடியாத ஸ்டெப்ஸ் எடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.